நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நேரு சாதனையை சமன் செய்த நரேந்திர மோடி, அண்ணாமலை அமைச்சராகாம தடுத்த எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியை தடுத்தாரு, அவருக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. எப்படி அண்ணாமலை அவர்கள் அமைச்சராகாம தடுத்தார் அப்படின்ற விஷயத்த சொல்றேன். நேரு சாதனையை சமன் செய்திருக்கின்ற பொழுது பதவியேற்பு விழாவின் போதும் பதவியேற்ற பிறகும் பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்தது. அவற்றையெல்லாம் பல பேர் தொகுத்து பேச மாட்டாங்க, நம்ம மட்டும்தான் பேசுவோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு இப்பதான் முதல் முறையா வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மத சார்புடையவர், RSS பின்புலத்திலிருந்து வந்தவர். அதனால தான் அவரு எம்பியா நிற்கின்ற பொழுதும் சரி, இல்ல அவங்க கட்சியில நிறைய பேருக்கு எம்பி சீட்டு கொடுக்கின்ற பொழுதும் சரி, சிறுபான்மையினருக்கு வாய்ப்பே தரலப்பா. நம்ம நாடு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்துக்களுக்கு மட்டுமா சொந்தம்? இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு சொந்தம் கிடையாது. மோடியை பொறுத்த வரைக்கும் ஒற்றை மதம், ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மொழி, ஒற்றை ஆட்சி, இப்படி எல்லாமே ஒற்றை தன்மை தான்பா அந்த ஆளுகிட்ட. அதனால தான் சிறுபான்மையர்களுக்கு வாய்ப்பே வழங்கலப்பா அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது, RSS பின்புலம் இல்ல, அவங்களாம் பழமைவாதி இல்ல, பெண்களுக்கான வாய்ப்பெல்லாம் தரமாட்டாங்க அவங்க. அதனால பெண்கள் விடுதலை என்பது இந்தியா கூட்டணி மூலமா தான் நிறைவேறும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் பெண்களுக்கு 5 பேருக்கு வாய்ப்பளித்திருக்கிறார் அமைச்சராக. பழங்குடியினருக்கோ கிட்டத்தட்ட 5 பேருக்கு வாய்ப்பளித்திருக்கின்றார். இரண்டாவது, பட்டியலினத்தை சார்ந்த 10 பேருக்கு வாய்ப்பளித்திருக்கின்றார். அதே மாதிரி சிறுபான்மையர் என்று சொல்லப்படுகிற இஸ்லாம் கிறிஸ்தவர்களுக்கு 5 பேருக்கு அமைச்சரவையில வாய்ப்பளித்திருக்கின்றார். அதோட இந்தியா முழுவதும் அதிகமாக இருக்கக்கூடிய சமூகம் OBC சமூகம், அவங்களுக்கு 27 பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரவையில இடம் கொடுத்திருக்கிறாரு. அதனால நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பல வண்ணங்கள் கொண்டதுதான் பூந்தோட்டம், அதே மாதிரி பல இனங்கள் கொண்டதுதான் நம்ம இந்தியா. அதை என்னைக்கும் மறக்கல. எல்லாருக்கும் எல்லா மக்கள் தொகை சதவீதத்தின் அடிப்படையில அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை முதல் அமைச்சரவை விரிவாக்கம் இல்லைங்க, இப்பதான் பதவி இருக்காங்க முதல்ல, அப்பொழுதே வந்து சம பங்குடன் கொடுத்திருக்காரு. அதனால மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எதிரானவங்க அவங்களுக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லோருக்குமான வாய்ப்பு வழங்கியிருக்கிறாரு அமைச்சரவையில.
मैं
मैं नरेंद्र दामोदर दास मोदी।
அதே மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கும் சரி, அதனை தாண்டி பாஜகவும் சரி, எந்தெந்த சதவீதத்தில் எம்பிக்கள் பெற்றிருக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் வந்து அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் 3 அமைச்சர்கள் கிடைச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு எம்பிக்கள் கூட பாஜகவுக்கு தமிழ்நாட்டிலிருந்து போல, அதான் வருத்தம். அதே மாதிரி உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் இந்த பகுதிகளில் அதிக அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதிகமாக உத்தரப்பிரதேசத்திலிருந்து தான் கொடுத்துருக்காங்க. அங்கே அதிக எம்பிக்களும் வெற்றி பெற்றிருக்காங்க. மற்ற எல்லா மாநிலத்தில் விட பாஜகவுக்கு 34 பேர் என்று நினைக்கிறேன். பீகார்ல இரண்டாவது 28 இடங்கள் நினைக்கிறேன். அதற்கு பிறகு 17, 19 இடங்கள் வந்து மகாராஷ்டிராவில். அதனால எம்பிக்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் அமைச்சர்கள் அமைந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பாஜகவை பொறுத்த வரைக்கும் கேபினட் அமைச்சர்கள் கூட்டணி கட்சிகளுக்கும் கொடுத்துருக்காங்க 5 பேருக்கு. இணையமைச்சரும் கொடுத்துருக்காங்க, தனி பொறுப்புடன் கூடிய அமைச்சரும் கொடுத்துருக்காங்க. அதில் 30 பேர் வந்து கேபினட் அமைச்சர்கள், 32 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இணையமைச்சர்கள், தனி பொறுப்புடன் வந்து 5 பேர். மொத்தமாக இப்ப பதவியேற்றிருக்கின்ற அமைச்சர்களுடைய எண்ணிக்கை நரேந்திர மோடியுடன் வந்து 72 பேர். இன்னைக்கு தான் அமைச்சரவை கூட்டமானது நடக்குது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் தான் யார் யாருக்கு என்னென்ன துறை என்பதை பற்றி முடிவு செய்வாங்க. அதற்கு பிறகு குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாங்க. குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலைக்குள்ளாக யார் யாருக்கு என்னென்ன துறை என்பதை அறிவிப்பாங்க. அதே மாதிரி இந்த அமைச்சரவை என்பது கோலாகலமாக நடந்தது, நீங்க எல்லாம் பார்த்திருக்கலாம். அதே மாதிரி சில அதிருப்திகளும் அதில் காணப்பட்டது. அதில் அஜித் பவாருடைய பிரபுல் பட்டேல் அவர்களுக்கு கேபினட் அமைச்சர் பதவி கேட்டாங்க. ஆனால் அதுக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஒத்துக்கல. இணையமைச்சர் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரே ஒருத்தர் தான் ஜெயிச்சிருக்காரு, ஒரே ஒரு மேலவை எம்பி தான் இருக்காங்க, 2 பேர் தான் இருக்காங்க. குறைந்தது 4 எம்பியாவது இருக்கணும். அதுவும் இல்லாமல் அஜித் பவார் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியிலே இருப்பாரா இல்ல தேசியவாத காங்கிரஸ் சரத்பவாருடன் போய் இணைஞ்சுக்குவாரா என்ற சந்தேகம் இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேபினட் அந்தஸ்து கொண்ட அமைச்சர் பதவி பிரபுல் பட்டேல் அவர்களுக்கு கொடுக்கல. ஆனால் அஜித் பவார் அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நீங்க பிரபுல் பட்டேல் அவர்களுக்கு இணையமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அவர் கேபினட் அமைச்சராக இருந்துட்டார், அவருடைய தகுதியை குறைக்கலாமா? அதனால நாங்கள் வந்து இன்னைக்கு இணையமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நாட்டின் நலன் கருதி இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமான காலகட்டம் என்பதனால நரேந்திர மோடி அரசாங்கத்துக்கு நாங்க ஆதரவளிப்போம் அப்படின்னு அஜித் பவார் அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. அஜித் பவார் அவர்கள் எங்கேயும் போக முடியாது, அவர் தலைமையில ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. அதனால மோடி அவர்கள் பதவியேற்று இருப்பதனால இவரை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதனால மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது அவருக்கு கேபினட் அந்தஸ்து கொண்ட ஒரு அமைச்சர் பதவி வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்க, கிட்டத்தட்ட இப்ப 72 பேர் மோடியுடன் வந்து அமைச்சர் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இன்னும் எவ்வளவு பேர் தான் வந்து அமைச்சராகலாம் அப்படின்னு சொல்லும்போது மொத்தமாக 81 பேர் மோடியுடன் சேர்த்து அமைச்சராக இருக்கலாம். 2003 ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கூட்டணியை சேர்ந்துக்கிட்டு எல்லா கட்சியும் சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக எல்லாருக்கும் அமைச்சர் பதவி வாரி வாரி வழங்கிக்கிட்டே இருந்தாங்க. அதனால 2003 வந்து அமைச்சர் என்றால் ஒரு லிமிட்டேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரையறையை கொண்டு வந்தாங்க. அந்த 2003 சட்டத்தின்படி மக்களவை உறுப்பினருடைய எண்ணிக்கையில 15% வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்களாக பொறுப்பேற்றுக் கொள்ளலாம். இதுல முக்கியமாக ஸ்மிருதி இராணி, அனுராக் தாக்கூர் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி கிடைக்கல. ஸ்மிருதி இராணி அவர்களை பொறுத்த வரைக்கும் தோத்து போட்டாங்க. ஆனா அனுராக் தாக்கூர் அவர்கள் வந்து வெற்றி பெற்றார். ஏன் அனுராக் தாக்கூர் அவர்களுக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கல, இல்ல விரிவாக்கத்தின் போது தருவாங்களா என்று நமக்கு தெரியல. அதே மாதிரி 5 முதலமைச்சர்கள் வந்து அமைச்சர்களாக ஆயிருக்கிறாங்க. ஆனா நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் கூட முன்னாள் முதலமைச்சர் தான், என்ன பண்றது, வெற்றி பெற்றிருந்தால் அமைச்சர் ஆகியிருப்பார். ஆனா குமாரசாமி அவர்கள் வந்து அமைச்சர் ஆயிட்டாரு, கேபினெட் மினிஸ்டர். அதே மாதிரி சிவராஜ் சௌகான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஆயிட்டாரு. ஸோ JP Nadda அவர் பாஜக கட்சி தலைவராக இருந்தார், இப்போ அமைச்சர் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி சிவராஜ் சிங் சௌகான் அவர்களுக்கு என்ன துறை கொடுக்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. மோடிக்கு அடுத்தது வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் பதவியேற்றிருப்பதனால பாதுகாப்புத்துறை அமைச்சராகவே தொடருவாரா இல்ல துறை மாற்றமா என்று தெரியல. அதே மாதிரி கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவுக்கு உள்துறை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால அமித்ஷா அவர்களுக்கு உள்துறை கொடுப்பாங்களா என்பது டவுட்டா இருக்குது. அவரு மோடி, ராஜ்நாத் சிங், அதற்கு பிறகு அமித்ஷா அவர்கள் பதவியேற்றார். அதற்கு பிறகு நிதின் கட்கரி, அப்புறம் பியூஷ் கோயல் என்று வரிசையாக சென்று கொண்டிருந்தது. அப்பவே தெரிகிறது யார் யாரெல்லாம் இந்த அமைச்சர்களை மிக முக்கியமானவர்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. சீனியர் மினிஸ்டர் யார் என்பதும் பதவியேற்பு விழாவிலே நன்றாக தெள்ள தெளிவாக தெரிந்து போய்விட்டது. அதற்கு பிறகு பல நடிகர்கள் நடிகைகள்லாம் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டார்கள். அதோட தமிழகத்திலிருந்து நம்ம மோடி அவர்கள் பதவியேற்றதுக்கு வாழ்த்து தெரிவித்தவர்கள் முதல்ல எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு. இப்போ முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறாரு. அவர் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாத்துங்க, மதசார்பற்றவராக இருங்க, இந்தியா பன்முகத்தன்மை அதை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய நம்ம விஜய் அவர்கள் வந்து மோடி அவர்களை வாழ்த்திருக்கின்றார். அதே மாதிரி கமலஹாசன் அவர்கள் வாழ்த்திருக்கின்றார். கமலஹாசன் எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறாரு. ஆனா நம்முடைய விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு வாழ்த்து தெரிவிப்பதே கிடையாது. அதுல மிக முக்கியமான ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். 40 பேர் திமுக சார்பில் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு எந்த வாழ்த்தும் சொல்லவே இல்லை. ஆனா சீமான் அவர்களுக்கும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் எம்பிக்களாக வெற்றி பெற்றதுக்கும் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதுக்கும் வாழ்த்து தெரிவித்தார். இப்ப மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றதுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய எதிரி யார் தெரியுமா அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிட்டார் போல இருக்குது. அதனால தான் ஆரம்பத்திலிருந்தே குறிப்பா நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய பிறந்த நாளுக்கு கூட வாழ்த்து தெரிவிக்கவில்லை நம்முடைய விஜய் அவர்கள். அதனால நீ தான் என் எதிரி, எனக்கு உன்னை தான் வீழ்த்த போறேன் 2026 அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டார் போல இருக்குது. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தாரு நம்ம நடிகர் விஜய் அவர்கள். அதனால ஒருவேளை தமிழர்களா பார்த்து வாழ்த்து தெரிவித்துக்கிட்டு வராரா, இல்ல தேசிய சிந்தனையுடன் நான் இருக்கிறேன், திராவிட சிந்தனை சுத்தமாக கிடையாது எனக்கு அப்படின்றதுக்காக நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தாரா என்று நமக்கு தெரியல. ராகுல் காந்தி கூட 2 தொகுதியில் வெற்றி பெற்றார். அவர் வெற்றி பெற்றதுக்கு வாழ்த்து தெரிவிக்கலையே. ஆனால் நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டும்தானே வாழ்த்து தெரிவித்தார். அதனால் பாஜக பக்கம் சாயிறாரா? உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் அமைச்சராகாம தடுத்த எடப்பாடி பழனிசாமி. ஆமாங்க, எடப்பாடி பழனிசாமி பதவியேற்பு விழா நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்பாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. அப்படி சந்திக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி டப்புன்னு ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாரு. என்ன விஷயம்? பாஜகவுடன் கூட்டணி கிடையாதுங்க, நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன் மார்ச் மாசமே அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டணி இல்லை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. இப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாரு? அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்தார் என்றால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வரமாட்டாரு. அதனால அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கக்கூடாது, அதனால அமைச்சர் பதவி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவியை கொடுத்துருப்பாரு நம்ம மோடி அவர்கள். ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அண்ணாமலை அவர்கள், நீங்க தமிழகத்துல போயிட்டு தலைவராகவே தொடருங்க, உங்களுக்கு அமைச்சர் பதவி கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதனால கூட்டணி இருக்குது அப்படின்னு சொன்னா அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கொடுத்து டெல்லியோட நிறுத்திட்டு இருப்பாங்க, கேபினட் அமைச்சர் கூட கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கூட்டணி இல்லை என்று சொன்ன பிறகு அண்ணாமலையே தலைவராக தொடரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. தமிழகத்துல பல பாஜக சீனியர்களுக்கும் தலைவர் பதவி நமக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தவர்களுக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். இந்த எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லவே தேவையில்லைங்க. தேர்தல் நெருக்கத்துல பாத்துக்கலாம் கூட்டணி பற்றி, இப்ப ஏன் அதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருப்பாங்க. அவர் தலைவர் பதவி விட்டுட்டு அங்க ஓடி இருப்பாரு. நாங்களாவது தலைவர் ஆயிருப்போம். எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கோம். இப்ப அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்க போறாரு. எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கும் குடைச்சல் கொடுக்க போறாரு. பாஜகவினுடைய இளம் நிர்வாகிகளும் அதே மாதிரி பாஜக தொண்டர்களும் அண்ணாமலை அவர்களுக்கு ஒருபோது அமைச்சர் பதவி கொடுத்துடக்கூடாது. மீண்டும் தமிழ்நாடு பாஜக தலைவராக தான் அண்ணாமலை தொடரணும். அந்த ஆளு 2 வருஷம் தான் ஏன் தான் கட்சியை 11% கொண்டு போய் நிறுத்திட்டாயா. அதனால எங்கேயாவது அமைச்சர் பதவி கொடுத்து அங்கேயே நிறுத்திக்க போறீங்க, தயவுசெய்து நீங்க அனுப்பிச்சு வைங்க. வளர்ச்சி என்பது மண்ணோடு மண்ணா போயிடும். அண்ணாமலைக்கு கட்சிக்குள்ள எதிர்ப்பு இருக்குது, வெளி கட்சியிலும் எதிர்ப்பு இருக்குது. ஆனா அதையெல்லாம் அவர் கவலைப்படாம தட்டி தூக்கின்னு வராரு. ஆகையினால அண்ணாமலைக்கு வந்து தயவு செய்து அமைச்சர் பதவி கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. வேண்டன மாதிரியே வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல. பாஜக தொண்டர்கள்லாம் குஷியா இருக்கிறாங்க. மீண்டும் வருவாரு, திராவிட கட்சிகளுடைய கண்ணுல விரல் விட்டு ஆட்ட போறாரு. இப்போ 3வது முறையாக ஆட்சி வந்திருப்பதனால மோடி அவர்கள் வெறிகொண்டு ஆட்சி செய்வாரு, எதிரிகளை வேட்டையாடுவாரு. அவங்க வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த தேர்தலில் கொஞ்சம் இலகுவா கணக்கு போட்டுட்டாரு. அதனால ஜனநாயகவாதியா செயல்பட்டுட்டாரு. ஆனா அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலில் பாஜக பலத்தை நிரூபிக்க வேண்டும். 3வது முறையாக மோடி அவர்கள் பதவியேற்று என்ன தப்புடிங்கிட்டாரு, கட்சிக்கா இருந்தாலும் சரி நாட்டுக்கா இருந்தாலும் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு எந்த சந்தேகம் வரக்கூடாது. அதனால இந்த ஆட்சி என்பது அதிரடியாக இருக்கும். அண்ணாமலைக்கு ஃபுல் பவர் கொடுப்பாங்க. இதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ணாங்க, இனிமேல் அரசியல் பண்ண முடியாது. அதனால அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு வந்துட்டாரா, அது போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக காரன் குஷியில் இருக்கிறாங்க.
ஆனால் எடப்பாடியினுடைய ஆதரவாளர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, அண்ணாமலை உனக்கு கோயம்புத்தூரில் மக்கள் ஆப்பு வச்சு உன் வெற்றியை தடுத்தாங்க, இப்போ அமித்ஷா மோடி அவர்களும் உனக்கு அமைச்சர் பதவி கிடையாது, பாய் பாயின்னு டாட்டா கட்டி மீண்டும் ஆப்பு வச்சுட்டாங்க. உன்னுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறிச்சே சாமி, உன்னுடைய தகுதி என்ன என்பது மக்கள் மூலமாக தெரிஞ்சு போச்சு. இரண்டாவது, கட்சிக்காரங்க உனக்கு எதிராக கொதித்து எழுந்ததுனால கட்சிக்குள்ளேயும் உனக்கு என்ன ஆதரவு இருக்குது என்பது தெரிஞ்சு போச்சு. அதனால எல் முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவர் பதவியிலிருந்து விடுவிக்கின்ற பொழுது அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க, பொன்னார் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஆளுநர் பதவியே கொடுத்தாங்க. ஆனா அண்ணாமலை நீ 1க்கு 2 முறை தோத்த, ஆனா உன்னை ஒரு பொருட்டா கூட மதிக்கல டெல்லி பாஜக, அதனால 2 இடத்துல நீ பீஸ் போயிட்ட அப்படின்னு அதிமுகவினர் குஷியா இருக்கிறாங்க. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வருத்தத்தை தான் இருக்கிறாங்க. நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களை வளர்த்து விட்டுரும் போல இருக்குது. போதா குறைக்கு 24 மணி நேரம் மீடியாவானது அண்ணாமலை பின்னாலே மைக் எடுத்துட்டு சுற்றுவாங்க. அந்தால என்ன பேட்டி கொடுக்குறான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பேட்டிக்கு நம்ம பதிலளிக்க வேண்டி வரும். என்னத்த பண்ணுறது அப்படின்னு மீண்டும் அண்ணாமலையா, அட போங்கய்யா தோத்துட்டாரு அவ்வளோதான் சோலி முடிஞ்சது என்று நினைச்சா மீண்டும் களத்தில் கொண்டு வந்து நிறுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவினர் வருத்தத்தில் இருக்கிறாங்க. மொத்தத்தில் மோடி அவருடைய 3.0 இன்னிங்ஸ் ஆனது இன்னைக்கிலேருந்து வேகம் எடுக்கிறது. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களுடையது 2.0 தமிழகத்திலும் வேகம் எடுக்கிறது. இனி எடப்பாடி பழனிசாமி, அதுக்கப்புறம் திமுக இது போன்ற கட்சிகளை சம தூரத்தில் வச்சு பார்ப்பான்னு நல்லா தெரியுது. ஏன்னா கடந்த காலங்களில் எப்படியா இருந்தாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிமுகவை பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க பாஜக தலைவர்கள் என்று நினச்சிக்கிட்டு தான் அதிமுகவை அதிகமாக அடிக்கல அண்ணாமலை. ஆனால் இனி வரும் காலகட்டத்தில் திமுகவுக்கு எவ்வளோ இறங்கி வேலை பார்க்குறாரோ அதே மாதிரி அதிமுகவுக்கு இறங்கி வேலை பார்ப்பாங்க. திமுக ஆளுங்கட்சியாக இருப்பதனால அந்த கட்சியிலேருந்து ஆட்களை இழுக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் இன்னைக்கு அதிமுகவில் புகைச்சல் இருக்கிறது. அதனால் பாஜக கட்சியை இன்னும் பலப்படுத்த வேண்டும் என்றால் ஒவ்வொரு பகுதியிலும் சரி ஏற்கனவே அரசியல் களத்தில் நீண்ட அனுபவம் பெற்றவர்களை இழுத்து கட்சியில் சேர்க்கணும். அதனால் அதிமுகவிலிருந்து நிறைய பேர் பாஜகவுக்கு தாவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஒரே நாளில் 18-20 பேரை அதிமுக முன்னாள் மாஜிக்களை கொண்டு போய் கட்சியில் சேர்த்தாரு. இப்போ மோடி அவர்கள் மூன்றாவது முறை பதவியேற்றிருப்பதனால இன்னும் அதிமுக எத்தனை பேர் தாவ போகிறாங்கன்னு தெரியல. அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கிடைக்கல என்று ரொம்ப குஷியாக இருந்தவங்கள அதிமுகவோ ஒருத்தர், ஆனால் அது அவங்களுக்கே ஆபத்தாக முடியும் என்று அரசியல் அமைச்சர்கள் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.